நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயங்கள்லேயே பொருளாதார வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, விஞ்ஞானமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் என்னால் வர முடியும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும், நாங்களும் மாணவர்கள் தான், கொஞ்சம் வயசான மாணவர்கள், எல்லாருமே படிச்சுட்டு தானே இருக்கும். ஒரு வித்தையை சார்ந்த அறிவை பெறுவது வித்யான்னு சொல்லுவாங்க. அது என்ன வித்தைன்றது கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த ஆன்மீகத்தில் நம்ம அப்படின்னா என்ன பண்ணுறோம்? தியானம்னு ஒன்று பண்ணுறீங்க. நம்ம சகோதரர் முதல்ல கேட்டபோது நீங்கள் எல்லாருமே இதயத்தில் ஒளிரூபமாக கடவுளை பார்க்கக்கூடிய ஒரு தியானத்தை பற்றி அழகாக சொன்னீங்க. வாழ்த்துக்கள் அதுக்கு. அதை நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு தெளிவு இருக்குன்றது புரியுது. தியானம்ன்றதுக்கு பல அர்த்தங்கள் இருக்கின்றன. ஒரு அர்த்தம் பார்த்தீங்கன்னா, மனதை ஒரு எண்ணத்தில் நிறுத்தக்கூடிய ஒரு விஷயம். எவன் ஒருவனால் தன்னுடைய மனதை ஏதாவது ஒரு விஷயத்து மேலே தொடர்ச்சியாக நிறுத்த முடிகிறதோ அவன் அந்த விஷயத்தில் எக்ஸ்பர்ட் ஆகிடுறான். ஒரு பணக்காரன் எடுத்து பார்த்தீங்கன்னா அவன் மனசில் பணத்தை தவிர வேறு எதுவுமே ஓடாது. ஒரு +2 பரீட்சை எழுதுகிற மாணவன் மனசில் 100க்கு 100 வாங்கணும். கூட 2-3 நாள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, ஒரு பொண்ணு 600க்கு 600 வாங்கினதெல்லாம் படிச்சிருப்பீங்க. ஸோ மனது அதில் அமைஞ்சு போச்சுன்னு சொன்னால் என்னுடைய எண்ணங்கள் எல்லாமே அந்த விஷயத்தை தவிர வேறு எதுவும் யோசிக்காது. மகாபாரதத்தில் கதை படிச்சிருப்பீங்க. துரோணாச்சாரியர் எல்லாரையும் அம்பு விட சொல்கிறாரு. உன் கண்ணில் என்ன தெரியுது என்ன தெரியுதுன்னு எல்லாரும் கேட்டு வருவோம். எல்லாரும் மரம் தெரியுது, சுற்றி இருக்கிற அழகான விஷயங்கள் தெரியுது, யாராலையுமே அம்பை எய்ய முடியல. அர்ஜுனன் மட்டும்தான் சொல்கிறான், அந்த பறவையினுடைய கண்ணில் தெரியக்கூடிய அந்த வட்டம் தெரிகிறதுன்னு. அப்போ அந்த அம்பு விடுமோ அங்கே போய் விழுது. அப்படின்னா அவன் மனதில் வேற எதுவுமே இல்லை. ஆன்மீகம்ன்றது அந்த திறமையை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். இதை என்னால் ஒரு விஷயத்துக்கு மட்டும் இல்லாமல் பல விஷயத்துக்கு என்னால் யூஸ் பண்ண முடியும். எந்த செயலை நீங்கள் செய்கிறீர்களோ அந்த நேரத்தில் மனம் குவிந்து, ஃபோக்கஸ்ன்னு சொல்லுவாங்க, குவிதல். மனம் குவிந்து அந்த விஷயத்தை பற்றி மட்டும் சிந்தித்து செயல்படக்கூடிய விஷயம். இப்போ நான் பேசும்போது உங்கள் மைண்டு வேறு எதுலேயுமே போகாமல் நான் பேசுறது மட்டும் உங்களால் கேட்க முடியுதுன்னா உங்கள் மைண்டு ஃபோக்கஸ்டாக இருக்குன்னு அர்த்தம்.